பச்சை மிளகாய் சாப்பிடலாமா, காஞ்ச மிளகாய் சாப்பிடலாமா? ஃப்ரெஷ்ஷா இருக்கிறத சாப்பிட்டா தானே நமக்கு நிறைய ஆற்றல்கள் கிடைக்கும். இந்த பச்சை மிளகாவை வேக வச்சாலும் சரி, அதாவது குழம்புல வேக வச்சாலும் சரி, வதக்குனாலும் சரி, அது அந்த தன்மையை விட்டு மாறி நல்ல தன்மைகளை அதுல போயிடும். அதுல இருக்க காரத்தன்மைகள் போயிடும். ஆனா காஞ்ச மிளகா அப்படி கிடையாது. காஞ்ச மிளகா நம்ம வந்து பொடி செஞ்சு தான் நம்ம போடுறோம். பொடி செஞ்சு போடுறது அட்வைசபிளே கிடையாது. அந்த பொடி செஞ்சு போடுறதுனால அதுல வெறும் காரத்தன்மைகள் மட்டும்தான் இருக்கும். ஆனா பச்சை மிளகால மட்டும்தான் உங்களுக்கு அது வேக வைக்கும் போது அந்த தன்மைக்கு மாறும். அதை வதக்கி கிதக்கி இதை சமையலுக்கு யூஸ் பண்ணும்போது அந்தந்த தன்மைக்கு அது மாறிடும். அந்தந்த தன்மைக்கு அது மாறும்போது அது மூலியமா நமக்கு இம்யூன் சிஸ்டம் ரொம்ப நல்லா ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். நம்ம இருதயத்துக்கு ரொம்ப நல்லது, நம்ம கண்ணுக்கு ரொம்ப நல்லது. அது நம்மளோட ஹார்மோன்ஸை சீர் செய்யறதுக்கு கூட அதுல பவர் இருக்கு. அதனால எந்த குழம்பு வச்சீங்கன்னாலும் அதுல பச்சை மிளகாய் காரமா இருக்குன்னு தெரிஞ்சா கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. பச்சை மிளகாவை கீரல் பண்ணி போட்டுக்கோங்க, இல்ல ரெண்டா கட் பண்ணி போட்டுக்கோங்க குழம்புல. காஞ்ச மிளகா போடுறத தவிர்க்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல சாம்பார் பொடி இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது போடுறதுனால கண்டிப்பா உங்க உடம்பு நல்லா ஆயிடும். கேன்சர் கட்டிகளே நம்ம உடம்புல நெருங்காது.